குடியரசு தின நாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா கொண்டாடினீங்களா? பிள்ளைங்கள்லாம் எல்லோரும் நல்லா பள்ளிக்கூடம் போய் கொடியேற்றம்லாம் செய்தீங்களா? ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் எல்லாம் செஞ்சிங்களா? ஸோ மொத்தத்தில் இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் விடுமுறை. அதனால் வந்து நல்லா விடுமுறையை நல்லா சந்தோஷமாக வந்து கொண்டாடி இருப்பீங்க. ஸோ இங்கே வந்து யூகேயில் வந்து எங்களுக்கு இன்றைக்கி விடுமுறை கிடையாது. இன்றைக்கி வேலை நாள். வேலை நாள் போது ஒர்க்கிங் டே. இதை பற்றி 70கள்லேயே வந்து மிக அருமையான பாடல் பாரத விலாஸ் எல்லாருக்குமே தெரியும். இந்திய நாடு என் வீடு, இந்திய நாடு என் நாடு, இந்தியன் என்பது என் பேர். அந்த பாடல் வந்து தீரசங்கராபரணம் அல்லது ஹரிகாம்போஜி ராகத்தில் அமைச்சிருக்கலாம். முயற்சி செஞ்சு பாருங்கள் அந்த பாட்டை. சி மேஜர் கோட் வச்சு கூட நீங்கள் வந்து பண்ணலாம். கூட்டுச்சுரங்கள் ச க ப சிஇஜி பேக்ரவுண்ட் மியூசிக்காக கூட வச்சு நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஃப்ரான்ஸில் வந்து கிட்டத்தட்ட குடியரசு தினம் அல்லது சுதந்திர தினம் மாதிரி 14ஆம் தேதி ஜூலை மாதம் கொண்டாடுவாங்க ஒவ்வொரு ஆண்டும். அது வந்து பஸ்தி டேன்னு சொல்லுவாங்க. பஸ்தி டே. பஸ்தின்றது வந்து ஒரு ஊர். அது வந்து அதாவது ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷன் புரட்சி ஃப்ரான்ஸ் நாட்டில் 1789ஆம் ஆண்டு நடந்தது. இந்த கோட்டையை வந்து எல்லாரும் வந்து தாக்கி அதை பிடிச்சாங்க. அந்த கோட்டையில் வந்து அதை வந்து சிறைச்சாலை மாதிரி வைத்திருந்தாங்க. காரணம் இல்லாமல் வந்து மக்களை வந்து அதில் வந்து சிறை செய்ததுனால அரசர்களோட வந்து அரசாட்சி இல்லாமல் குடியாட்சி கொண்டு வரணும்னு சொன்னாங்க. இதை வந்து கத்தோர்ஸு ஜுவேன்னு சொல்லுவாங்க. கத்தோர்ஸுனா 14, 14ன்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்சில் கத்தோர்ஸுன்னு சொல்லுவோம். ஜூலை மாதத்தை வந்து ஜூயேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த எல்லெல்லாம் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டாங்க. பஸ்தியில் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க, பஸ்தின்னு இதில் சொல்லுவாங்க ஃப்ரெஞ்சில். 1ஆம் தேதி ஜூலை மாதம் வந்து கனடா நாள்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஆன்டாரியோ, கியூபெக், நோவஸ்கோஷியா, பிரன்ஸ்விக் அப்படின்ற இடங்கள்லாம் ஒன்று சேர்ந்த நாள் தான் வந்து கனடா டே. அது வந்து 1ஆம் தேதி ஜூலை மாதம் கொண்டாடுறாங்க. அமெரிக்காவில் வந்து ஜூலை மாதம் 4ஆம் தேதி அமெரிக்காவோட இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொல்லுவாங்க, 4th of July. 13 காலனிகள் இடங்கள் வந்து பிரித்தானியா நாட்டு யுனைடெட் கிங்டத்தோட ஆட்சியில் இருந்தது. அதிலிருந்து விடுதலை பெற்றாங்க. அதனால் அது அவங்களுடைய சுதந்திர நாள். இது மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு குடியரசு நாள், குடியுரிமை நாள் அப்படியெல்லாம் இருக்குது. இங்கிலாந்துக்கு வந்து 23ஆம் தேதி ஏப்ரல் மாதம் சென்ட் ஜார்ஜஸ் டேன்னு சொல்லுவாங்க. இது இங்கிலாந்துக்கு மாத்திரம் உள்ளது. இதில் தவிர்த்து ஸ்காட்லாண்ட் டேன்னு இருக்குது, அப்புறம் வேல்ஸ்க்கு ஒன்று இருக்குது, அயர்லாண்டுக்கு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா செயின்ட் டே, அதாவது வந்து என்ன சொல்கிறது, பாதிரிமார்கள் அந்தந்த நாட்டை அவங்க காப்பாற்றினவங்க. இப்போ நம்ம நாயன்மார்கள்னு சொல்கிற மாதிரி சென்ட் ஜார்ஜ், சென்ட் டேவிட்ஸ். மொத்தத்தில் 4 ஸ்டேட்டும் சேர்ந்தது தான் வந்து United Kingdom. Wales, England, Scotland, Northern Ireland, இது நான்கும் சேர்ந்தால் தான் யுனைடெட் கிங்டம். ஆனால் அவங்க இங்கிலாண்டுக்குன்னு ஒரு தனி கொடி இருக்குது. ஸோ இன்றைய இந்திய குடியரசு நாள் அன்றைக்கு நம்ம உலக வரலாறுகளை பற்றியும் சில தகவல்களை தெரிந்து கொள்கின்றோம். மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜென்ரல் நாலேஜ் கேள்வியில் எதுவும் வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவும் உபயோகரமாக இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து எதுக்கான உபயோகமாகும், நம்ம படிப்புக்கு உபயோகமாகும் நம்ம படிக்கக்கூடாது. அறிவு என்பது என்றைக்குமே அழியாத செல்வம். அதனால் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது தான். தொடர்ந்து நல்ல குடியரசு நாளை கொண்டாடுங்க. இதில் ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னால், ஸோ இந்தியாவில் வந்து குடியரசு நாளோ அல்லது தீபாவளியோ அல்லது சுதந்திர தின நாளோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையிலையோ வந்துடுச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு விடுமுறையை நம்ம இழந்துடுவோம். ஸோ இன்றைக்கு திங்கக்கிழமையாக இருந்ததுனால வந்து எல்லாருக்கும் வந்து விடுமுறையாக கிடைக்கிது. இதுவே ஞாயிற்றுக்கிழமையோ சனிக்கிழமையோ இருந்திருந்தால் இந்த விடுமுறையை இழந்திருப்போம். ஆனால் இந்த நாட்டில் யுனைடெட் கிங்டத்தில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் வந்தாலும் நம்ம அந்த விடுமுறையை இழக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு வருகின்ற திங்கக்கிழமை அடுத்தது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 26ஆம் தேதியாக இருந்துருந்துச்சுன்னா திங்கக்கிழமை நம்மளுக்கு விடுமுறை கொடுத்துருவாங்க எப்பொழுதுமே. இது யுனைடெட் கிங்டத்தில் தான். இப்போ அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை விடுமுறையாக கொடுத்துட்றாங்க. ஸோ சனிக்கிழமை வந்து குடியரசு நாள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ அவங்க வந்து வெள்ளிக்கிழமை கொடுத்துட்றாங்க. இப்போ ஃப்ரான்ஸ்லேயும் அந்த மாதிரி வந்து அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்களோ அதை அவங்களும் வந்து பின்பற்றுகின்றார்கள். ஸோ அதனால தான் நம்ம இங்கே எப்போதுமே சொல்லுவோம் பேங்க் ஹாலிடேன்னு சொல்லுவோம். ஸோ அன்றைய தினம் வந்து திங்கட்கிழமை எப்போதும் பேங்க் ஹாலிடேயில் வரும். அதற்கு ஒரு நூதனமான பெயர் பேங்க் ஹாலிடே. எப்போதும் விடுமுறையாக இருந்தால் வங்கிகள் மூட போகிறாங்க. இது ஏன் பேங்க் ஹாலிடேன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம வந்து பப்ளிக் ஹாலிடேன்னு சொல்லுவோம், பொது விடுமுறைன்னு. அமெரிக்காவில் வந்து ஃபெடரல் டேன்னு சொல்லுவாங்க. ஃபெடரல் டேனா கூட்டாட்சி நாள் என்று பெயர், கூட்டாட்சி நாள். எனிவே எல்லாருக்கும் மீண்டும் குடியரசு தின நாள் வாழ்த்துக்கள்.